அன்பு, அன்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா இங்கே எல்லாமே அன்பு தான். அன்புன்ற ஒன்று இல்லை அப்படின்னா இந்த உலகம் இப்போ இருக்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்காது. ஒரு மணி நேரம் என்ன, ஒரு நிமிஷம் கூட அந்த மாதிரி இருக்காது. அன்புன்ற ஒன்று மட்டும் இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னா அந்த அளவுக்கு அன்பு உலகத்தையே கட்டி வச்சிருக்கு. அன்புன்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்? நான் என்னோட லவர் மேலே வச்சிருக்க அன்பு, நான் என் குழந்தை மேலே வச்சிருக்க அன்பு, நான் எங்கள் அப்பா அம்மா மேலே வச்சிருக்க அன்பு, நான் எங்கள் அண்ணன் தம்பி மேலே வச்சிருக்க அன்பு, நான் எங்கள் அக்கா தங்கச்சி மேலே வச்சிருக்க அன்பு. இப்படி நம்ம ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே நம்ம யார் மேலே அதிக அன்பு வச்சிருக்கோமோ அதுதான் நம்ம நம்ம மைண்டுக்கு வரும் ஃபஸ்ட்டு. ஆனால் ஆக்சுவலாக உண்மையிலே அது உண்மையான அன்பா, ரொம்ப தூய்மையான அன்பானா இல்லை. அது வந்து ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி தான். நான் ஒன்று கொடுக்குறேன், நீ ஒன்று எனக்கு கொடுக்குற, அப்படி தான் அது. எப்படின்னா இப்போ சப்போஸ் நம்ம ஒருத்தர் அவரோட லவ்வர் மேலே வச்சிருக்க அன்பையே எடுத்துப்போமே, எடுத்துக்காட்டா எப்படின்னா, நீ என் கூட லைஃப் லாங் வரப்போகிற, என்னோட கஷ்ட நஷ்டத்தில் பங்கெடுத்துக்க போகிற, நான் டவுனாக இருக்கும்போது எனக்கு ஆறுதல் சொல்ல போகிறேன், நான் ஹாப்பியாக இருக்கும்போது நான் அதை உன்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன், அதனால நான் உன் மேலே அன்பு பொழியிறேன். அப்படி இதே நம்ம அப்பா அம்மா மேலே வச்சுருக்கோம் அன்பு அப்படின்னா, சின்ன பிள்ளையில ஈ எறும்பு அண்டாமல் பொத்தி பொத்தி வளர்த்தாங்க, கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்க, அதனால நான் அவங்களுக்கு இதை பண்ணுறேன், இப்போ பாசமாக இருந்து நல்லபடியாக அவங்கள பார்த்துக்கிறேன். இப்படி இதே பெற்றவங்க பிள்ளை எதுக்கு எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னா, இந்த புள்ள வளர்ந்து வந்து நான் அறுபது வயசு ஆகணும்னு எழுபது வயசு ஆகணும்னு எனக்கு சாப்பாடு போட்டு வயசான காலத்தில் என்னை காப்பாற்றும், அதனால நான் இந்த பிள்ளைய இப்போ நான் பொத்தி பொத்தி வளர்க்குறேன். இது மாதிரி எல்லா ரிலேஷன்ஷிப்லேயுமே நம்ம ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையான அன்பு என்ன அப்படின்னா, ரோட்டில் போகிற யாரோ ஒருத்தருக்கு அல்லது ரோட்டில் போகிற ஏதோ ஒரு விலங்குக்கு, ஆடோ மாடோ குரங்கோ நாயோ ஏதோ ஒரு விலங்குக்கு நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒரு உதவியை செஞ்சுட்டு திரும்பி கூட பார்க்காம நம்ம பாட்டு வந்துக்கிட்டே இருக்கோம் பாருங்க, அதுக்கு பேர் தான் உண்மையான அன்பு. ஏதோ ஒரு நாட்டில் போர் நடக்குது, ஏதோ ஒரு நாட்டில் நிலநடுக்கம் வருது, ஏதோ ஒரு நாட்டில் மழை வெள்ளம் புயல் வந்து அடிச்சுக்கிட்டு போய் ஒரே நைட்டில் ஊரே இல்லாமல் போயிடுச்சு. இதெல்லாம் கேள்விப்படும் போது நம்ம மனசு ஒரு படபடப்பாகுது பாருங்க, அது உண்மையான அன்பு. இதை இன்னும் டீப்பாக ஸ்பிரிச்சுவாலிட்டி வேலை பார்ப்போம் அப்படின்னா அன்பே சிவம்னு சொல்லியிருப்பாங்க. அன்பே சிவம்னா என்ன அர்த்தம்? அன்பு வேற இல்லை, சிவம் வேற இல்லை. எப்போ நம்ம அன்புலேயே இருக்கிறோமோ அவங்க சிவம் ஆயிடுவாங்க. சிவம் மீன்ஸ் என்னென்னா நாட் சிவன். நீங்கள் அன் சிவம் அப்படின்னோடனே உடனே இந்த சிவன் ரூபத்தை நம்ம இமேஜின் பண்ணக்கூடாது. புலித்தோல் போத்திருப்பவர், உடுக்க வச்சிருப்பவர், தலையில் நிலா வச்சிருப்பவர், இப்படிலாம் நீங்கள் கற்பனை பண்ணக்கூடாது. அது வந்து சிவன் சொல்லுவாங்க. நான் சொல்கிறது சிவம். சிவம் அப்படின்னா அது ஒரு தன்மை, அது ஒரு ஸ்டேஜ், அது ஒரு பதவி மாதிரி நமக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா அந்த பதவி அடைகிறதுக்கு அன்பால் மட்டும்தான் அடைய முடியும் அந்த பதவியை. நம்ம மனித ரூபத்திலேருந்து அன்பை மற்ற உயிர்கள் மனசு உருகி உருகி அன்பை கொடுத்து அன்பு உருகி கனியும் போது, which means அன்போட கடைசி ஸ்டேஜ், லாஸ்ட் லெவல் தான் அருள். அதை தான் சிவம்னு சொல்லுவாங்க.
ஸோ நம்ம அன்பிலே இருந்தோம்னா அது எங்கே கொண்டு போய் நம்மளை விடும் அப்படின்னா சிவமாக்கி விடும். அதான் உண்மை. அதுதான் அன்பே சிவம். அன்பாவே இருங்க, அது உங்களை சிவமாக்கிரும் அப்படின்னு சொல்றதுக்கு பேர் தான் அன்பே சிவம்னு. நம்மள எத்தனை பேர் நம்ம ஃபேமிலிக்குள்ளேயோ அல்லது நம்ம ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேயே அன்பு வச்சு வச்சு சிவமாயிருக்கோம் சொல்லுங்க? அந்த தன்மையை அந்த ஸ்டேஜ் அடைஞ்சிருக்கோம் சொல்லுங்க. ஏன் அப்படின்னா அங்கே நம்ம கிவ் அண்ட் டேக் பாலிசியில் இருக்கோம். அதனால தான் அந்த அன்பு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. புரியுதுங்களா? இதை ஒரு ஸ்டெப் மேலே போய் வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, அன்பெனும் அணுவில் அடங்கும் பேரொளியே அப்படின்ற. அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அன்புன்றது ஒரு ஃபீல் இல்லை, அன்புன்றது ஒரு ஆட்டம், ஒரு அணு. அந்த அன்புன்ற ஆட்டம்குள்ள மிகப்பெரிய ஒளியே இருக்கின்றார். அப்படின்னா அன்புன்றது not just feel, அது வந்து ஒரு ஒளி, ஒரு லைட் பார்ட்டிக்கல், சட்டில் லைட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அந்த சட்டில் லைட்டை அன்பிலே இருந்து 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 க்ரோத் பண்ணோம்னா அந்த அன்பெனும் அணுவில் அடங்கும் பேரொளின்னு சொல்றாருல, அந்த ஒளியை பார்த்துடலாம் நாம. இன்னொரு இடத்துல அதே வள்ளலார் என்ன சொல்றாரு அப்படின்னா, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே அப்படின்னு இறைவனை பார்த்து சொல்றாரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அன்பிலே இருந்தா இறைவன் நம்ம கிட்ட வந்துருவாரு, இறைவனை பிடிச்சிடலாம் நாம, அன்பால தான் அவரை பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அன்பு வந்து not just நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம்ல மைண்டில். அன்புனா என்னோட ஒய்ஃப் மேலே வைக்கிறது, என்னோட குழந்தை மேலே வைக்கிறது, என்னோட அப்பா அம்மா மேலே வைக்கிறது, என்னோட அதுக்கு பேர் அன்பு கிடையாது. அந்த அன்பு ஒரு மனிதனையும் இந்த ஸ்டேஜுக்கு எடுத்து போகாது. சிவம்ன்ற ஸ்டேஜுக்கோ அல்லது அந்த அன்பெனும் ஒளியில் அடங்கும் பேர் ஒளியே அந்த ஸ்டேஜுக்கோ, அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே அப்படின்னு சொல்லி சொல்றாருல வள்ளலார். அந்த ஸ்டேஜெல்லாம் நம்ம யாருமே அடையலை ரிலேஷன்ஷிப்குள்ள அன்பு வச்சு. Because நம்ம ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வச்சிருக்க அன்பு எல்லாமே ஒரு எதிர்பார்ப்போடு வச்சிருக்கோம். அதனால தான் அது ஒர்க் அவுட் ஆகலை. நீ என்ன வேணா பண்ணு, என்னை திட்டு, அடி, உத, இல்லை என்னை கண்டுக்காத, என்னை அலட்சியப்படுத்து, எனக்கு எந்த கவலையும் இல்லை, நான் என் வேலை உன் மேலே அன்பு வைக்கிறது அவ்வளோதான் அப்படின்னு நம்ம அன்பு வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த அன்பு உங்களை சிவமாக்கிறோம்.